என் அன்பு குழந்தையே, உன்னை அழிப்பதற்கு முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை செய்து கொண்டிருப்பது ஒரு பெண். என் தங்கமே, அது யார் என்று நான் உனக்கு காண்பித்து கொடுக்கப் போகிறேன். என் பிள்ளையே, அதனால் நீ சுதாரித்து கொள்ள வேண்டுமல்லவா? ஆகவேதான் உனக்கு எச்சரிக்கை பதிவினை இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னை பயமுறுத்துவதற்காக இந்த எச்சரிக்கையை நான் சொல்லவில்லை. நீ நன்றாக வாழ வேண்டும், உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டும்தான் உன்னிடத்திலே இதை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் செல்லமே, வாழ்க்கையில் யாரையும் நம்பிவிடக்கூடாது. ஏனென்றால் யார் யார் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணராமல் நீயோ எல்லாரிடத்திலும் நல்ல அன்போடு பழகுகின்றாய். உன்னுடைய இந்த அன்பைத்தான் உன்னுடைய பலவீனமாக்கி உனக்கு வேண்டாத வேலைகளை எல்லாம் செய்வதற்கு அங்கே ஒரு பெண் முயற்சி செய்து கொண்டிருக்கிறாள். உன்னிடத்திலிருந்து எத்தனையோ பலன்களை எல்லாம் அவள் பெற்றிருக்கிறாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுதெல்லாம் அதை நடக்க விடாமல் கூட இருந்து கொண்டே தடைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறாள். உன்னோடு இருந்து கொண்டே நல்லவர்கள் போல நடித்து கொண்டு உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை நினைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களை பற்றி நீ தெரிந்து கொள்ள வேண்டாமா? உன் வாழ்க்கையில் இத்தனை கஷ்டங்கள் பட்டதற்கு இவர்களும் ஒரு முக்கிய காரணமாகத்தான் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் செல்லமே, முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று நீ எண்ணி ஏமாந்து போய் நிற்கின்றாய். உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதோடு மட்டுமல்லாமல் நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அந்த கண்ணீரை துடைப்பதற்கு கூட அங்கு அவர்கள் தயாராக இல்லை. நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டத்திலும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உன்னுடைய வேதனைகளை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உனக்கு எந்தெந்த கஷ்டங்கள் உன்னுடைய வாழ்க்கையை முடக்க நினைக்கிறதோ அதே கஷ்டங்களை மீண்டும் மீண்டும் கொடுத்து உன்னை முடக்க வேண்டும், உன்னை பலவீனப்படுத்த வேண்டும் என்றுதான் அவர்கள் திரும்ப திரும்ப இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் உனக்கு துணையாக அவர்கள் நிற்பது இல்லை. துணையாக இருக்கிறேன் என்று வாய் வழியாக சொன்னாலும் கூட மனதளவில் அவர்களுக்கு துளி கூட அந்த எண்ணங்கள் இல்லை. அது மட்டுமல்ல என் செல்லமே, உனக்கு ஒரு சில சமயங்களில் எது சரி எது தவறு என்று பிரித்தறிய முடியாமல் இருக்கும் பொழுது இன்னொருவரிடத்திலே நீ உதவிகளை கேட்கிறாய். ஆனால் அவர்களும் இதுதான் நமக்கு கிடைத்த வாய்ப்பு என்று சொல்லி உனக்கு தவறான விஷயங்களை சொல்லி கொடுக்கிறார்கள். உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் உன்னுடைய துரதிருஷ்டம்தான். ஆனால் இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழிகளை எல்லாம் உன் அப்பன் நான் உனக்கு எப்பொழுதுமே உருவாக்கி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி எத்தனை பேர் தீய விஷயங்களை நடத்தி கொண்டு இருந்தாலும் இது நாள் வரை உன்னை பாதுகாப்பாக வைத்திருந்தது இந்த கருப்பனின் அன்பு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனின் துணை இல்லாமல் இத்தனை காலமும் நீ உயிரோடு இருப்பதே பெரிய விஷயமாக இருந்திருக்கும். அது மட்டுமல்ல என் செல்லமே, யாரெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையை இந்த நிலைக்கு கொண்டு வந்தார்கள், இதுக்கு யாரெல்லாம் காரணம் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் நிச்சயமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் அங்கே என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கிறார்கள். யார் உனக்கு வேண்டாதவர்களோ, யார் இந்த வாழ்க்கையில் உன்னை அதிகமாக வெறுக்கிறார்களோ, யார் நீ வீழ்ச்சி அடைய வேண்டும் என்று காத்திருக்கிறார்களோ, யாரோடு இனிமேல் நீ பேசவே கூடாது என்று நினைக்கின்றாயோ, அவர்களிடத்திலே சென்று அத்தனை விஷயங்களையும் ஒப்புவித்து விட்டு வந்து விடுகின்றார்கள். அப்படியே அதை அவர்களுக்கு காண்பித்தும் கொடுத்து விடுகின்றார்கள். இதனால் உன்னுடைய வாழ்க்கை இன்று இருக்கின்ற நிலைமையானது மற்றவர்களுக்கு தெரிகின்ற வகையில் உன்னுடைய ரகசியங்கள் எல்லாம் வெளியில் தெரிந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய விஷயங்களை எல்லாம் அடுத்தவர்கள் முன் பேசி மற்றவர்களிடத்தில் அவமானப்படுத்த நினைப்பது தவறான செயல் அல்லவா? அதைத்தான் இவர்கள் நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, எதுவாக இருந்தாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் இனி நடக்கின்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிற்கும் உன்னுடைய மனதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதனால் உன்னுடைய மனது எந்த ஒரு செயலுக்கும் பயந்து பயந்துதான் செய்து கொண்டிருக்கிறாய். ஏனென்றால் அடுத்தவர்கள் என்ன சொல்வார்களோ, என்ன செய்வார்களோ, ஏதேனும் தவறாக பேசி விடுவார்களோ என்று எல்லா விஷயத்திலும் நீ கவனமாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறாய். இத்தனை கவனமாக இருந்தும் உன் மீது தேவையில்லாத வார்த்தைகளை எல்லாம் பேசி உன்னை காயப்படுத்துகிறார்கள் என்றால் அவர்களுடைய மனநிலையை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நொடி உன் karuppan உன் வாழ்க்கையில் வந்து விட்டதை நீ உணரப் போகின்றாய்.
உனக்கு செய்து கொடுக்க வேண்டியதையெல்லாம் சரியான நேரத்தில் சரியான இடத்தில் இந்த karuppan செய்து கொடுப்பேன் என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. நல்லது நினைத்தால் உனக்கு நல்லது நடந்தே தீரும், கெட்டது நினைத்தால் கெட்டதும் நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தையே, எல்லா விதமான சூழ்நிலைகளையும் கடந்து நீ வாழ பழகி கொள்ள வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கையில் இப்படி இருந்து கொண்டிருந்தால் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை என்ன ஆவது? இப்பொழுதாவது உன்னுடைய எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்குள் கொஞ்சமாக தோன்றியிருக்கிறது. என் தங்கமே, எதிர்காலத்தில் நாம் நன்றாக இருக்க வேண்டுமானால் அதற்கான செயல்களை எல்லாம் இப்பொழுதிருந்தே நீ தொடங்க வேண்டுமல்லவா? அதற்கு உனக்கான திட்டமும் இருக்க வேண்டுமல்லவா? அதனால் இப்போதிருந்தே உன் எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை உனக்கு மனதிற்குள் வர வேண்டும். அது மட்டுமல்ல, நீண்ட நாளாக நீ நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியமானது இந்த அப்பனின் செயலால் நடைபெறப் போகிறது. இவ்வளவு தூரம் நீ கஷ்டப்பட்டு உழைத்து எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றாக பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறாய். உன்னுடைய கஷ்டங்கள் தெரியாத பிற ஆட்களாக இருந்தால் பரவாயில்லை. ஆனால் உன்னுடனே இருந்து கொண்டு உன்னுடைய கஷ்டங்களையும் வேதனைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு ஒருவர் உனக்கு வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுக்கிறார், உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கிறார் என்றால் நிச்சயமாக அதில் நீ வெற்றியடைய வேண்டுமல்லவா? அவர்களிடத்திலிருந்து நீ மீண்டு வர வேண்டுமல்லவா? என் செல்லமே, அந்த பெண் யாராக இருக்க முடியும்? உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் அது என்பதை நீ புரிந்து கொள். உன்னுடைய இல்லத்திற்கு மிக அருகாமையில் இருக்கின்றாள். அவர் உன்னுடைய தந்தையினுடைய உடன் பிறந்த சகோதரனுடைய குழந்தை ஆவார். அப்பன் சொல்வது யார் என்பதை நீ புரிந்து கொண்டாயா? என் தங்கமே, இதுவரை அப்பன் சொன்ன விஷயங்களிலிருந்து உனக்கு எதுவும் புரியாமல் போய் இருக்கலாம். ஆனால் உனக்கு இது போன்ற கஷ்டங்களை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் இப்பொழுது நான் சொன்ன அந்த அடையாளத்தை வைத்துக்கொண்டு நிச்சயமாக அவர்களை உன்னால் கண்டுபிடிக்க முடியும். என் செல்லமே, இவர்களை கண்டுபிடித்து நீ கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களை வாய் பேச்சினால் சொல்லி திருத்திவிட முடியாது. ஏனென்றால் உன்னுடைய குணங்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்கு ஒரு பொறாமை இயல்பாகவே இருக்கிறது. நீ மட்டும் எப்படி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக இருக்கிறாய்? பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அதை எளிதாக கடந்து சென்று விடுகிறாய். அவர்களால் இதுபோல சிரிக்க முடியவில்லையே, கஷ்டங்களை எல்லாம் கடந்து போக முடியவில்லையே என்றுதான் அங்கே புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். தனக்கு ஏதேனும் கஷ்டம் வந்தால் அவளுக்கு ஏதும் வரவில்லையே, எனக்குத்தான் இந்த கஷ்டம் வந்து விட்டதே என்று பொறாமையால் ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறார். என் அன்பு பிள்ளையே, நீ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்களோ அதை செய்துவிட்டு போகட்டும். நீ உன் வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்து கொண்டு வா. அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுக்கத்தான் சில பேர் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அது நம்முடைய உறவுகளுக்குள்ளே இருக்கிறார்கள் என்பது வருத்தமான விஷயம்தான். அதையெல்லாம் நினைத்து நினைத்து நீ வருந்தி கொண்டிருந்தால் ஒரு நிமிடம் கூட உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. இந்த அப்பன் உன்னுடைய வாழ்வில் வந்துவிட்ட பிறகு நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். இந்த அப்பன் நான் உனக்கு துணையாக இருந்து உனக்கு எல்லா விஷயங்களிலும் எச்சரிக்கையாக உன்னை வழிநடத்தி செல்வேன். உன்னுடைய பாதைகளில் தடங்கல்கள் இருக்குமாயின் அது எல்லாம் இந்த அப்பன் செய்த செயல் என்பதை புரிந்து கொள். ஏனென்றால் என் பிள்ளை நீ இவர்கள் செய்கின்ற சூழ்ச்சிகள் எல்லாம் தெரியாமல் சில விஷயங்களை எல்லாம் அவசர கதியில் செய்து விடுகிறாய். அதன் பிறகு இதை ஏன் செய்தோம் என்று நீயாகவே வருத்தப்படுகிறாய். இதையெல்லாம் நீ உணர்ந்துவிட்ட பிறகு உன் வாழ்க்கையில் இந்த மாற்றங்கள் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இப்படியெல்லாம் இவர்கள் செய்து கொண்டிருந்தாலும் அவர்கள் நம்முடைய உறவுகள்தானே, இவர்கள் நன்றாக இருக்கட்டும் என்றுதான் உன்னுடைய உள்ளம் நினைக்கின்றது. என் செல்லமே, நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? நீ விரைவாக முன்னேறி விடுவாயோ என்று எண்ணிதான் அவர்கள் இப்போது மனவேதனையில் இருக்கிறார்கள். அவர்களை பார்த்து நீ ஒருபோதும் பயந்துவிடக்கூடாது. நீ வாழ்கின்ற வாழ்க்கையை பார்த்து, உன்னை பார்த்து அவர்கள்தான் கலங்கி நிற்க வேண்டும். என் தங்கமே, நிச்சயமாக நான் உன்னை அந்த அளவிற்கு சிறப்பான பிள்ளையாக வளர்த்திருக்கிறேன் என்று நம்புகிறேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ அடைந்த அத்தனை விதமான கஷ்டங்களையும் சோதனைகளையும் வேறு யாராவது சாதாரண மனிதர்களாக இருந்தால் மீண்டு வந்திருக்க முடியுமா? கடந்து வந்திருக்க முடியுமா? ஜெயித்து வந்திருக்க முடியுமா என்றால் நிச்சயமாக கிடையாது. ஆம் என் தங்கமே, நீ அந்த அளவுக்கு பிரச்சனைகளை உன் வாழ்க்கையில் சந்தித்து வந்து விட்டாய். உன் போல பிரச்சனைகளை இங்கு யாரும் அனுபவித்தது இல்லை. இந்த அப்பன் உன்னோடு துணை இருக்கும் பொழுது இனி பெண் உன் வாழ்க்கையில் உன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது. அவர்கள் நினைத்தது எதுவும் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போவதும் கிடையாது. அடுத்தவர்களின் வாழ்க்கையை கெடுக்க நினைத்ததற்கே அவர்களுக்கு அதற்கான தண்டனை நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இது சத்தியமான வாக்கு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல என் செல்ல குழந்தையே, உறவுகளை நீ உன் இல்லத்திற்கு அழைத்து வரும்போதும் வெளியில் செல்லும் பொழுதும் உன்னுடைய கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களிடத்தில் பகிர்ந்து விடாதே. ஏனென்றால் எந்த அளவிற்கு நீ உன்னுடைய பேச்சை குறைத்து உன்னுடைய செயலில் ஆர்வம் காட்டுகிறாயோ அந்த அளவிற்கு உனக்கு வெற்றி கிடைக்கும். எப்பொழுதும் வீணாக பேசிக்கொண்டிருந்தால் உனக்கு வெற்றிகள் கிடைக்காது, வேதனைகள் மட்டும்தான் கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ எந்த அளவிற்கு இவர்களிடத்தில் கவனமாக நடந்து கொள்கிறாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நல்லபடியான முன்னேற்றங்களும் கிடைக்கும். யாருடைய எண்ணங்களும் யாருடைய செயல்களும் இங்கே உன்னை ஒன்றும் செய்துவிடப் போவது கிடையாது. அதே நேரத்தில் என்னுடைய பிள்ளை உன்னுடைய எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். அவர்கள் உன்னை ஏதாவது தவறாக வழி நடத்தினால் அப்படியா என்று கேட்டுக்கொண்டு அதை கண்டுகொள்ளாமல் விட்டுவிட வேண்டும். அவர்கள் சொல்வதையெல்லாம் நம்பிக்கொண்டு அப்படியே நீ செய்துவிட்டால் உனக்குத்தான் துன்பங்கள் நேரும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை நீ அவர்கள் பேச்சை தட்டாமல் கேட்கின்ற பிள்ளையாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி அப்படி நீ இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் உன்னுடைய அறிவினை பயன்படுத்தி நீ சிந்தித்துத்தான் செயல்பட வேண்டும். இதுவரை நடந்ததையெல்லாம் விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையை பற்றி மட்டுமே நீ சிந்தித்து செயல்பட வேண்டும். செல்லமே, நீ ஒன்றை மட்டும் கவனத்தில் கொள். அடுத்தவர் வாழ்க்கையை அழித்தவர்கள் ஒரு நாள் தன்னுடைய கைகளாலே கஷ்டங்களை அனுபவிக்கத்தான் போகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து வந்தால் உனக்கு வெற்றியை பரிசாக கொடுக்க வேண்டியது இந்த கருப்பனுடைய பொறுப்பு.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய்.
இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று. அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான
அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த karuppan நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய். உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார், இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக்கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது.
என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது.
என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.